Hey guys, ரீசெண்டா Actor Kavin அவர் நடிப்புல வெளிவந்த star படத்தோட ட்ரைலர் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதுல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருந்துச்சு. அந்த ட்ரைலருக்கான ரெஸ்பான்ஸே வேற மாதிரி இருந்துச்சு. Kavin நாம எல்லாருமே இவரை ஒரு நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரி தான் பார்ப்போம். ஏன்னா அவர் லைஃப்ல படாத கஷ்டம் இல்ல, எல்லாத்தையும் தாண்டி கடந்து இன்னைக்கு மேல வந்துட்டு இருக்காரு. அவரை பத்தின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Kavin திருச்சியில பிறந்து வளர்ந்து சுமாரா படிக்கக்கூடிய ஒரு பையன். அப்பா சவுதியில வேலை பாக்குறாரு, வெல்டிங் வேலை செய்யறாரு. அம்மா அக்கா எல்லாருமே திருச்சியில தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்காரு. அந்த டைம்ல ஒரு ஃபேமிலி இஷ்யூ காரணமா திருச்சியில இருந்து சென்னை வந்துடுறாரு. சென்னை லயோலா காலேஜ்ல பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறாரு. அந்த டைம்ல எல்லாம் வந்து மீடியா சைட் போகணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்லாம் சுத்தமா இல்ல. அப்படி இருக்கும்போது இவரோட காலேஜ்ல 2009 ஹலோ எஃப்எம்ல இருந்து ஒரு காலேஜ் ஷோக்கு கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதுல செலக்டும் ஆயிடுறாரு. அது சண்டே மட்டும் பண்ணக்கூடிய ஒரு ஷோ. அதுல கலந்துக்கிட்ட உடனே தான் இவருக்கு வந்து மீடியா சைட்லாம் போகணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. மீடியானா என்ன அப்படின்ற விஷயமே தெரிய வருது. மீடியா சைட்ல நல்லா ஜாலியா இருக்கு. காசுக்காக அப்படின்னு மட்டும் யோசிக்காம நம்மள சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு வேலை அப்படின்னு அப்போதான் யோசிச்சு மீடியா சைட்ல ஏதாவது சாதிக்கணும் அப்படின்ற ஆசை வருது. அந்த டைம்ல தான் நிறைய ஷார்ட் பிலிம்ஸ் பண்றாரு. சைட் பை சைட் நிறைய சீரியல்ஸ்லாம் போய் ஆடிஷன் அட்டன் பண்றாரு. அட் the same time அவர் காலேஜும் முடிக்கிறாரு. அந்த சமயத்துல அவர் வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, இவங்க ஃபேமிலியோட ஊர்ல இருந்து கார்ல வந்துட்டு இருக்காங்க. வரும்போது இவர் ஃப்ரண்ட்ல உட்காந்துட்டு இருக்காரு. எதிர்பாராத விதமா ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த டைம்ல என்ன நினைச்சாரோ தெரியல, திடீர்னு ஃபேஸை மட்டும் மூடிக்கிட்டாரு. அவங்க கூட இருந்த அம்மா அக்காக்கெல்லாம் சின்ன சின்ன அடியோட தப்பிச்சுட்டாங்க. ஆனா இவருக்கு முட்டி நகர்ந்துடுச்சு, இடுப்பு மேல ஏறிடுச்சு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து 4-5 நாள் கழிச்சு சுய நினைவுக்கு வந்து முதல்ல கண்ணாடியை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி பாக்குறாரு. பார்த்தா ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி இருக்கு, தலையெல்லாம் ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ நம்ம மீடியா சைட்ல ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சோம், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கதறி அழறாரு. சுத்தி இருந்த அவங்க அம்மா அவங்க அக்கா எல்லாருமே ஆறுதல் சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியாயிடும் அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. 5-6 மாசம் ஆகுது, கொஞ்சம் உடம்பு தேற ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவருக்கு கனா காணும் காலங்கள், சரவணன் மீனாட்சின்னு தொடர்ந்து நிறைய இடங்கள்ல வாய்ப்பு கிடைக்குது. அதை தொடர்ந்து மீடியால எங்கேயுமே வாய்ப்பு கிடைக்கல. நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சோம். 3 வருஷம் ஆச்சு, அந்த படம் இன்னும் ரிலீஸும் ஆகல. நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு இதெல்லாம் வருமா அப்படின்னு பல விதமா யோசிச்சு விரக்தியில பேசாம மீடியா விட்டே போயிடலாமா அப்படின்னு எல்லாம் யோசிச்சு அன்னைக்கு கனா காணும் காலங்களோட டைரக்டரா இருந்த டைரக்டர் Nelson அவர்கிட்ட போய் சொல்றாரு, அண்ணா எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா, எனக்கு இதெல்லாம் வருமா, படம் வேற ரிலீஸ் ஆகல, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த டைம்ல டைரக்டர் Nelson என்ன சொல்றாருன்னா, 2008 வேட்டை மன்னன் அப்படின்னு ஒரு படத்துக்கு பூஜை போட்டு வெறும் டீசர் மட்டும்தான் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் எதுவுமே நடக்கல. அதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு இப்பதான் கோலமாவு கோகிலா அப்படின்ற ஒரு படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைச்சது. இடையில விஜய் டிவில வந்து கனா காணும் காலங்கள் பண்ண, ஜோடி நம்பர் 1, நிறைய ஷோஸ், நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனா 10 வருஷம் கழிச்சுதான் எனக்கான வாய்ப்பே கிடைச்சிருக்கு.
லைஃப்ல நாம நினைச்சது நடக்கணும்னா அதுக்கு டைம் எடுத்துக்கும். அதுக்கு உதாரணமா நான் இருக்கேன். உனக்கு பிடிச்ச வேலைய நீ பண்ணிக்கிட்டே இரு, அதுக்கான பலன் கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து டாக்டர் படத்துல அசிஸ்டண்டா பண்றாரு. அடுத்து அவருக்கு பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அதை தொடர்ந்து லிஃப்ட், டாடா இந்த மாதிரி படம்லாம் பண்றாரு. இப்போ ரீசெண்டா ஸ்டார் அப்படின்னு ஒரு படம் பண்ணி ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்து பிளடி பெக்கர் அப்படின்ற ஒரு படம் பண்ண போறதா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸ்டாரோட ட்ரைலர் நீங்க யாருமே பார்த்திருப்பீங்க. அந்த ட்ரைலர்ல ஒரு மிடில் கிளாஸ் பாய் தன்னோட ட்ரீமை எப்படி சேஸ் பண்றான் அப்படின்றத சூப்பரா காமிச்சிருக்காங்க. இந்த வாரம் May 10 படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ட்ரைலர் பார்க்கும்போதே அந்த கான்செப்ட் என்ன அப்படின்றது நமக்கு புரிஞ்சிருக்கும். படமும் கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும். சில பேர் நம்ம லைஃப்ல வந்து நிறைய லெசன்ஸை கத்து கொடுத்துட்டு போவாங்க. இன்னும் ஒரு சிலர் நம்ம லைஃப்ல வந்து நம்ம லைஃபை மாத்தி நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அப்படிதான் எனக்கு டைரக்டர் Nelson அவர்களும். ஏன்னா கூட பிறந்த அண்ணன் மாதிரி எனக்கு நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிருக்காரு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா நிறைய டைம் எனக்கு வீட்டு வாடகைலாம் கூட அவர் கொடுத்திருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள்ல அவர் என் கூடவே இருந்திருக்காரு. ஒண்ணும் இல்லாத டைம்ல கூட என்ன அவர் நம்பியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இவர் லைஃப்ல இவர் சோர்வாகும் போது இவர் பண்ற ஒரே விஷயம் என்னன்னா, இவருக்கு ஆக்சிடென்ட் ஆன அந்த காரோட போட்டோ எடுத்து அடிக்கடி பாப்பாராம். பார்த்துட்டு வாழ்க்கையில நமக்கு ஒவ்வொரு நாளுமே போனஸ் தான். சோ நாம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஜெயிக்கிற வரைக்கும் நமக்கான உழைப்பை நாம போட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு இவருக்கு இவரே சொல்லிப்பாராம். இவரோட லைஃப்ல இருந்து நாம என்ன விஷயம் கத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட எஃபர்ட் நம்ம போட்டுட்டே இருக்கோம், நமக்கான வெற்றி ரொம்ப லேட்டா கிடைக்குது அப்படின்னு நாம யோசிக்காம, காலம் தாமதமாக வெற்றி கொடுத்தால் நீடித்த வெற்றியாளனை தயாரித்து விட்டது என அர்த்தம் அப்படின்னு யோசிச்சு நம்ம லைஃப மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு சுவாரஸ்யமான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.